அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நாட்களில் இஸ்லாம் ஓர் தீவிரவாத மார்க்கமாகும், முஸ்லிம்கள் தீவிரவாதிகள் ஆவார்கள், திருக்குரானில் தீவிரவாதத்தை தூண்டும் விதத்தில் போதனைகள் இடம்பெற்றுள்ளன என்பது போன்ற பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள் இஸ்லாத்தின் மீதும் இஸ்லாத்தினுடைய தூய ஸ்தாபகர் ஹஜ்ரத் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் திருக்குரானின் மீதும் வைக்கப்படுகின்றன. இன்று இந்த காணொளியில் அதன் உண்மைத்துவம் தொடர்பாக சில விஷயங்களை நாம் காணலாம். இஸ்லாம் இதன் பொருளே சாந்தி, சமாதானம், கட்டுப்படுதல் என்பதாகும். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவர் முஸ்லிம் என்று அழைக்கப்படுகின்றார். அதாவது சாந்தி சமாதானத்தை வழங்கக்கூடியவராக அவர் இருக்கின்றார். அவர் ஒரு மனிதரை சந்திக்கும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறுமாறு அவருக்கு கட்டளையிடப்பட்டுள்ளது. அதாவது ஒரு மனிதரை சந்திக்கும் பொழுது அவர் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதற்காக அவர் பிரார்த்திக்க வேண்டும் என்று அவருக்கு வழிகாட்டப்பட்டுள்ளது. அவ்வாறே ஒவ்வொரு முஸ்லிமும் செயல்படுகின்றார். இருப்பினும் கூட முஸ்லிம்களின் மீதும் இஸ்லாத்தின் மீதும் இது போன்ற குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறதென்றால் அதற்கு என்ன முகாந்திரம் இருக்கின்றது என்று நாம் பார்த்தால், நிச்சயமாக ஒரு சில பெயர் தாங்கிய முஸ்லிம்கள் மற்றும் அமைப்புகளினுடைய செயல்கள்தான் அதற்கு காரணமாக இருக்கின்றது. அவர்கள் உண்மையில் இஸ்லாத்தினுடைய போதனைகளை அறியாதவர்களாக இருக்கின்றார்கள். ஜிஹாதினுடைய உண்மையான பொருளை அறியாதவர்களாக இருக்கின்றார்கள். இன்று ஜிஹாத் என்கின்ற இந்த அரபி சொல் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு விஷயத்திற்காக கையாளப்படுகின்றது. உண்மையில் இந்த ஜிஹாத் என்கின்ற சொல்லினுடைய சொற்பொருள்தான் என்ன என்று நாம் பார்த்தால், இது ஜஹத என்கின்ற மூலச்சொல்லிலிருந்து வந்ததாகும். அதற்குரிய பொருள் முயற்சி செய்தல் என்பதாகும். இது திருக்குரான் மற்றும் நபிமொழிகளில் பல்வேறு இடங்களில் கையாளப்பட்டிருக்கின்றது. உதாரணத்திற்கு திருக்குரானில் அல்லாஹ் கூறுகின்றான், வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா, எவர்கள் நம்முடைய வழியில் முயற்சி செய்வார்களோ நிச்சயமாக நாம் அவர்களுக்கு நம்முடைய வழியை காட்டிக் கொடுப்போம் என்று அல்லாஹ் கூறுகின்றான்.
இதேபோன்று நபிமொழியில் வருகின்றது. ஒரு சந்தர்ப்பத்தில் ஹஜ்ரத் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போரிலிருந்து திரும்பி வரும் பொழுது தன்னுடைய சக தோழர்களோடு கூறினார்கள், இப்பொழுது நாம் சிறிய ஜிஹாதிலிருந்து திரும்பி வந்து பெரிய ஜிஹாதை நோக்கி செல்கின்றோம். அங்கும் அன்னார் இந்த ஜிஹாத் என்கின்ற அந்த சொல்லை கையாண்டுள்ளார்கள். ரஜஅனா மின் ஜிஹாதில் அஸ்கரி இலா ஜிஹாதில் அக்பர். ஆக அன்னார் கூறியதன் பொருள், நாம் இப்பொழுது சிறிய போரிலிருந்து ஜிஹாதிலிருந்து திரும்பி வந்து விட்டோம். அதாவது வாளால் செய்யப்படக்கூடிய இந்த போரானது, ஜிஹாதானது, இது ஒரு சிறிய ஜிஹாதே ஆகும். இப்போது நாம் பெரிய ஜிஹாதை நோக்கி, ஜிஹாதுல் அக்பரை நோக்கி செல்கின்றோம். அதாவது ஒரு மனிதன் தன்னுடைய ஆன்மாவோடு செய்யுகின்ற ஜிஹாத், தன்னை சீர்திருத்துகின்ற அந்த ஜிஹாத், முயற்சி செய்து தன்னுடைய நல்லொழுக்க நிலைகளை சீர்படுத்துவதற்கும் இந்த சொல் பயன்படுத்தப்படுகின்றது. எவ்வாறு இருப்பினும் இந்த ஜிஹாதுல் அஸ்கர் என்று அழைக்கப்படக்கூடிய சிறிய ஜிஹாத் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த வாளால் செய்யப்படக்கூடிய ஜிஹாதிற்கும் கூட எல்லா நேரத்திற்கும் இஸ்லாம் அனுமதி வழங்கவில்லை. மாறாக முஸ்லிம்களுக்கு தற்காப்பு போருக்கான அனுமதி மட்டுமே இஸ்லாம் வழங்கியது. நாம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்லாத்தினுடைய வரலாற்றை பின் சென்று பார்த்தால் முஸ்லிம்கள் கடுமையான அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அதாவது எங்களுடைய இறைவன் அல்லாஹ் என்று கூறிய ஒரே காரணத்திற்காக மட்டும் அவர்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அந்த சம்பவங்களை சொல்லி மாளாது. உதாரணத்திற்கு ஒரே ஒரு சம்பவத்தை இங்கு நினைவு கூற விரும்புகிறேன். அதாவது முஸ்லிம்களினுடைய உடல்கள் இரண்டு ஒட்டகங்களோடு கட்டப்பட்டு அந்த ஒட்டகங்கள் இரு வெவ்வேறு திசைகளில், அதாவது எதிரெதிர் திசைகளில் விரட்டப்படுகின்றன. இவ்வாறு முஸ்லிம்களினுடைய உடல்கள் இரு துண்டுகளாக பிளக்கப்பட்டன. அவர்கள் அந்த அரேபிய பாலைவனத்தில் முகம் குப்புற படுக்க வைக்கப்பட்டு அவர்களினுடைய முதுகில் பாறாங்கற்கள் வைக்கப்பட்டன. இதுபோன்று எண்ணற்ற அநீதியான செயல்கள் அவர்களோடு செய்யப்பட்டன. ஆனால் முஸ்லிம்களுக்கு அப்பொழுதும் கூட அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்றே கட்டளையிட்டார்கள். இந்த பொறுமை பதிமூணு ஆண்டு காலங்கள் வரை தொடர்ந்தது. பதிமூணு ஆண்டு காலங்கள் மிக கடுமையான சோதனைகளுக்கு ஆளான பிறகு அல்லாஹ்வினுடைய வழிகாட்டலுக்கு ஏற்ப ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாட்டை விட்டு ஹிஜ்ரத் செய்யக்கூடிய நிர்பந்தத்திற்கு ஆளானார்கள். மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு சென்றார்கள். ஆனால் எதிரிகள் அவர்களை அங்கும் நிம்மதியாக இருக்க விடவில்லை. அவர்களை அவர்களினுடைய நம்பிக்கையிலிருந்து எப்படியாவது விலக்கிவிட வேண்டும் என்பதில் அவர்கள் குறிக்கோளாக இருந்தார்கள். அவர்களின் மீது போர் தொடுப்பதற்கு தயாராக இருந்தார்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு தற்காப்பு போர் செய்வதற்கான அனுமதியை வழங்குகின்றான். போருக்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ள அந்த திருக்குரானினுடைய வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், எவர்கள் மீது போர் தொடுக்கப்பட்டதோ அவர்களுக்கு போரிட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஏனெனில் அவர்கள் மீது அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நிச்சயமாக அல்லாஹ் அவர்களுக்கு உதவ ஆற்றல் உள்ளவனாவான். எங்களின் இறைவன் அல்லாஹ் என்று சொன்னதற்காக மட்டும் அநியாயமாக அவர்களின் வீடுகளிலிருந்து விரட்டப்பட்டவர்களுக்கும் போரிட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் அல்லாஹ் சில மனிதர்களுக்கு மற்றவர்களை கொண்டு பதிலடி கொடுக்கவில்லையாயின் கோயில்களும் ஆலயங்களும் மடங்களும் அல்லாஹ்வின் பெயர் அதிகமாக நினைவு கூறப்படும் பள்ளி வாயில்களும் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கும். மேலும் அல்லாஹ் அவனுடைய மார்க்கத்திற்கு உதவுபவர்களுக்கு நிச்சயமாக உதவுவான். நிச்சயமாக அல்லாஹ் சக்தி வாய்ந்தவனும் மிகைத்தோனும் ஆவான். அதிகாரம் இருபத்தி இரண்டு, வசனங்கள் நாற்பது நாற்பத்தி ஒன்று. ஆக இந்த திருக்குரான் வசனத்திலிருந்து நாம் மிக தெளிவான முறையில் உணர்ந்து கொள்ள முடிகின்றது, முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்ட இந்த போருக்கான அனுமதி தற்காப்பு போருக்கே ஆகும். அது மட்டுமின்றி முஸ்லிம்களினுடைய நம்பிக்கையை பாதுகாப்பதற்காக மட்டும் அல்ல, மாறாக பிற மதங்களினுடைய நம்பிக்கையையும் அவர்களினுடைய வழிபாட்டு தலங்களையும் பாதுகாப்பதற்காகவே அல்லாஹ் இது போன்ற போருக்கான அனுமதியை வழங்கினான். அந்த எதிரிகளினுடைய கைகளை சிலரை கொண்டு நாம் தடுக்காவிட்டால் எந்த வழிபாட்டு தலமுமே பாதுகாப்பாக இருக்காது. ஆக அனைத்து மதங்களினுடைய, அது கோயில்களாக இருக்கட்டும், ஆலயங்களாக இருக்கட்டும், அல்லது பள்ளி வாயில்களாக இருக்கட்டும், எல்லாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த போருக்கான அனுமதி வழங்கப்பட்டது.
ஆனால் இன்றைய நாட்களில் நாம் பார்க்கின்றோம், இஸ்லாத்தின் பெயரால் செய்யப்படக்கூடிய இந்த ஜிஹாத், பெயர்தாங்கிய ஜிஹாத் போர்களில் பல்வேறு வழிபாட்டு தடங்கள் நாசமாக்கப்படுகின்றன, இடிக்கப்படுகின்றன. ஆக இஸ்லாத்தில் போருக்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் எந்த வழிபாட்டு தலமும் இடிக்கப்படக்கூடாது, மாறாக பாதுகாக்கப்பட வேண்டும். ஆக இங்கு இடிக்கப்படுகிறது என்றால் பிறகு இந்த போர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை நாம் நன்றாக உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அது மட்டுமின்றி இஸ்லாத்தில் வழங்கப்பட்டுள்ள அந்த போருக்கான அனுமதிகளில் பல்வேறு வகையான நிபந்தனைகளையும் இஸ்லாம் கூறுகின்றது. போருக்கு செல்லும் போது ஒரு படைக்கு ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு அறிவுரைகளை வலியுறுத்தி கூறுவார்கள். அதாவது, நீங்கள் ஒரு இடத்திற்கு போருக்காக செல்கிறீர்கள் என்றால் அங்கு போர் வீரர்களோடு மட்டுமே போர் புரிய வேண்டும், பொதுமக்களோடு போர் புரியக்கூடாது, பொதுமக்களை கொல்லக்கூடாது. மேலும் வயது முதிர்ந்தவர்களையும் பெண்களையும் சிறுவர்களையும் கொல்லக்கூடாது. மத குருக்களை, முனிவர்களை, பாதிரிகளை கொல்லக்கூடாது. மேலும் மக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் விதத்தில் எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது. வழிப்பாதைகளை நீங்கள் அடைக்கக்கூடாது. நிழல் தரக்கூடிய மரங்களை நீங்கள் வெட்டக்கூடாது. நீர்நிலைகளை அசுத்தம் செய்யக்கூடாது. மேலும் எதிரிகளினுடைய சடலங்களோடு மோசமான முறையில் நடந்து கொள்ளக்கூடாது. அவர்களினுடைய உடல்களை சிதறடிக்கக்கூடாது. இதுபோன்று பல்வேறு வகையான வழிகாட்டல்களை வழங்கியிருக்கின்றது. அந்த போரில் எவரேனும் கைதியாக சிறைபிடிக்கப்பட்டால் அவர்களோடும் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. ஆக இஸ்லாத்தில் போருக்கான அனுமதி இருந்ததென்றால் இது போன்ற நிபந்தனைகளோடுதான் அவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் இன்றைய நாட்களில் அப்படிப்பட்ட போர்களுக்கான அனுமதியும் கூட இல்லை. இஸ்லாத்தினுடைய தூய ஸ்தாபகர் ஹஸ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி காலத்தை பற்றி முன்னறிவிக்கும் பொழுது, இறுதி காலத்தில் வர இருக்கக்கூடிய அந்த வாக்களிக்கப்பட்ட மசீகை பற்றி முன்னறிவிக்கும் பொழுது அவருடைய பணியாக கூறியிருப்பது யதவுல் ஹர்ப், அவர் போரை நிறுத்துவார் என்று அன்னார் கூறியிருக்கின்றார்கள். ஆக அந்த வகையில் இக்காலத்தில் இமாமாக வந்திருக்கக்கூடிய அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தினுடைய தூய ஸ்தாபகர் ஹஸ்ரத் மிர்சா குலாம் அஹ்மத் காதியானி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்றைய காலத்தில் மார்க்கத்திற்காக போர் ஆகுமானது அல்ல என்று அதை தடுத்திருக்கின்றார்கள். அன்னாரினுடைய ஒரு கவிதை வரிகளை இங்கு நினைவுகூர கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்னார் கூறுகின்றார்கள், அப் சோடு தோ ஜிஹாத் கா ஏ தோஸ்தோ கயால், தீன் கே லியே ஹராம் ஹை அப் ஜங் और கிதால். நண்பர்களே, இப்பொழுது ஜிஹாதை பற்றிய எண்ணத்தை விட்டுவிடுங்கள். மார்க்கத்திற்காக ஜிஹாத் செய்வது இப்பொழுது ஹராமானதாகும் என்று அன்னார் கூறியிருக்கின்றார்கள். அடுத்ததாக இஸ்லாத்தின் மீது வைக்கப்படக்கூடிய இன்னொரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னவென்றால், இஸ்லாத்தினுடைய தூய ஸ்தாபகர் ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாளால் இஸ்லாத்தை பரப்பினார்கள் என்பதாகும். இது தொடர்பாக நாம் சற்று அறிவு ரீதியில் சிந்தித்து பார்த்தாலே இந்த குற்றச்சாட்டு அடிப்படை இல்லாததாகும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அதாவது, வாளால் நிர்பந்தித்து ஒரு மனிதரை ஒரு மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள வைத்திருந்தால் பிறகு அவரால் ஒருபோதும் அந்த மார்க்கத்தில் பற்றுணர்வோடு செயல்பட முடியாது. ஆனால் நாம் முஸ்லிம்களினுடைய வரலாற்றை பார்த்தால் முஸ்லிம்கள் எந்த அளவுக்கு தங்களுடைய மார்க்கத்தின் மீதும் தங்களுடைய நபியின் மீதும் பற்றுடனும் விசுவாசத்துடனும் அன்பு, நேசம் மற்றும் கட்டுப்படுதலினுடைய உயர் தரத்தை வெளிப்படுத்தினார்கள் என்றால் அது நிகரற்றதாக இருக்கின்றது. தங்களுடைய உயிரை மாய்ப்பதற்கும் அவர்கள் தயாராக இருந்தார்கள். தங்களுடைய உடல், பொருள் அத்துணையையும் அவர்கள் இஸ்லாத்திற்காக தியாகம் செய்தார்கள். ஆக வாளால் நிர்பந்தித்து மக்களை ஒரு மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள வைத்திருந்தால் அவர்களிடமிருந்து இப்படிப்பட்ட தியாகத்தை ஒருபோதும் நாம் எதிர்பார்க்கவே முடியாது. ஆக இது ஒன்றே இந்த குற்றச்சாட்டு அடிப்படை இல்லாததாகும் என்பதற்கு போதுமானதாகும். அது மட்டுமின்றி இஸ்லாம் போர்களின் போது சிறைபிடிக்கப்பட்ட கைதிகளோடும் எந்த அளவுக்கு நல்ல முறையில் நடந்து கொண்டதென்றால், முஸ்லிம்கள் எந்த அளவுக்கு அவர்களோடு நடந்து கொண்டார்கள் என்றால், கைதிகளும் கூட அவர்களினுடைய நன்னடத்தையால் ஈர்க்கப்பட்டு இஸ்லாத்தை தழுவினர். இஸ்லாத்தை விமர்சிக்கக்கூடிய வரலாற்றாசிரியர்கள் கூட இந்த உண்மையை மறுக்க முடியவில்லை. எவ்வாறு இருப்பினும் இஸ்லாம் பல்வேறு வகையான போதனைகளை வழங்கியிருக்கின்றது. ஆக இது போன்ற குற்றச்சாட்டுகள் எந்த ஒரு உண்மைத்தன்மையும் அற்றதாகும் என்பதை நாம் நன்கு விலகிக் கொள்ளலாம். இஸ்லாம் பல்வேறு வகையான அழகிய போதனைகளை இந்த சமூகத்திற்கு வழங்கியிருக்கின்றது. அந்த போதனைகளின்படி செயல்பட்டால் ஒரு அழகிய அமைதியான உலகை நம்மால் கட்டமைக்க முடியும்.
இஸ்லாத்தினுடைய போதனைகள் முஸ்லிம்களுக்கு மட்டுமின்றி அனைத்து மக்களினுடைய உரிமைகளையும் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கின்றது. உலகின் எல்லா மட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய உரிமைகளுக்கும் அது போதனைகளை வழங்குகின்றது, மார்க்க சுதந்திரத்தை வழங்குகின்றது. திருக்குரானில் நாம் பார்த்தோம் என்றால் ஆங்காங்கே மார்க்க சுதந்திரம் தொடர்பான பல்வேறு போதனைகள் காண கிடைக்கின்றது. ஒன்றிரண்டு சான்றுகளை மட்டும் இங்கு நான் கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அல்லாஹ் திருக்குரானில் கூறுகின்றான், அதிகாரம் இரண்டு வசனம் இருநூத்தி ஐம்பத்தி ஏழில் கூறுகின்றான், மார்க்கத்தில் எவ்வித கட்டாயமும் இல்லை. மற்றுமோர் இடத்தில் கூறுகின்றான், நீர் கூறுக, இந்த உண்மை உங்கள் இறைவனிடமிருந்துள்ளதாகும். எனவே எவர் விரும்புகிறாரோ அவர் நம்பட்டும், எவர் விரும்புகிறாரோ அவர் நிராகரிக்கட்டும். இது அதிகாரம் பதினெட்டு வசனம் முப்பதாகும். இதேபோன்று பத்தாவது அதிகாரம் நூறாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், உமது இறைவன் கட்டாயமாக விரும்பி இருந்தால் பூமியில் உள்ளவர்கள் எல்லாருமே ஒன்றாக நம்பிக்கை கொண்டிருப்பர். எனவே இறைவனே கட்டாயப்படுத்தாதிருக்கும் போது மக்கள் நம்பிக்கை கொள்வதற்காக நீர் அவர்களை கட்டாயப்படுத்துவீரா என்று கூறுகின்றான். ஆக இஸ்லாம் எங்குமே ஒருவரை நிர்பந்தித்து முஸ்லிமாக்க வேண்டும் என்று கூறவில்லை. மாறாக மார்க்க சுதந்திரத்தை வழங்குகின்றது. அவரவர் தான் விரும்புகின்ற மார்க்கத்தை மேற்கொள்ளலாம், தாம் விரும்புகின்ற வழிமுறைகளில் அவர்கள் இறைவனை வழிபடலாம் என்று இஸ்லாம் கூறுகின்றது. அது மட்டுமின்றி பல அமைதியை நிலைநாட்டக்கூடிய போதனைகளை இஸ்லாம் வழங்குகின்றது. திருக்குரானினுடைய நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், பெற்றோர்களுடன் உறவினர்கள், அனாதைகள், ஏழைகள், உறவினர்களான அண்டை வீட்டுக்காரர்கள், உறவினர் அல்லாத அண்டை வீட்டுக்காரர்கள், உங்களுடன் இருப்பவர்கள், வழிப்போக்கர்கள் போன்றவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். ஆக இது திருக்குரானினுடைய ஒரு வசனமாகும். இதுபோன்று பல வசனங்களில் பல்வேறு மட்டத்தில் இருக்கக்கூடியவர்களினுடைய உரிமைகளை நிலைநாட்டுமாறு இஸ்லாம் போதிக்கின்றது. இங்கு உங்களுடைய உறவினர்களான அண்டை வீட்டுக்காரர்கள் மட்டுமல்ல, உறவினர்கள் அல்லாத அண்டை வீட்டுக்காரர்களோடும் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அண்டை வீட்டுக்காரர்கள் என்பது தொடர்பாக ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாற்பது வீடுகள் வரை அண்டை வீடு என்று கூறியிருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி உங்களுடைய பணியிடங்களில் வேலை செய்பவர்களும் உங்களுடைய அண்டை வீட்டுக்காரர்கள். ஒவ்வொரு நகரமும் தங்களுடைய அண்டை நகரத்தோடு, ஒவ்வொரு நாடும் தங்களுடைய அண்டை நாடோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் போதிக்கின்றது. அது மட்டுமின்றி தன்னுடைய நாட்டை அதிகமாக நேசிக்க வேண்டும் என்றும் கூறுகின்றது.
ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் கூறினார்கள், ஹுப்புல் வத்னி மினல் ஈமான், அதாவது நாட்டுப்பற்று என்பது அவருடைய மார்க்க நம்பிக்கையின் ஒரு பகுதி என்று அன்னார் கூறியிருக்கின்றார்கள். ஆக ஒரு முஸ்லிம் உலகத்தில் தன்னுடைய நாட்டில் தன்னுடைய பகுதியில் அன்பை வெளிப்படுத்தக்கூடியவராக, தன்னுடைய சக நண்பர்களை, உறவினர்களை, நாட்டில் வசிப்பவர்களை நேசிக்கக்கூடியவர்களாகவும் அந்த நாட்டை நேசிக்கக்கூடியவர்களாகவுமே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். திருக்குரானிலோ அல்லது நபிமொழிகளிலோ எங்குமே எந்த ஒரு மனிதரையும் வெறுக்க வேண்டும் என்றோ, அவர்களோடு தீய முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்றோ, அவர்களை வற்புறுத்தி தங்களுடைய மார்க்கத்தில் இணைத்து கொள்ள வேண்டும் என்றோ போதனைகள் கொடுக்கப்படவில்லை என்பதை நாம் மிக உறுதியாக கூற முடியும். ஆக இது போன்ற கூற்றுக்கள், இது போன்ற குற்றச்சாட்டுகள் எவ்வித அடிப்படை தன்மையும் அற்றவையாகும் என்பதை நாம் இந்த சிறிய காணொளியிலிருந்து உணர்ந்து கொள்ளலாம். அது மட்டுமின்றி உலகில் அமைதியை நிலைநாட்டுவதற்கு பல்வேறு வகையான போதனைகளை திருக்குரான் வழங்குகின்றது. அதில் குறிப்பாக ஒன்றை மட்டும் நான் இங்கு கூற ஆசைப்படுகின்றேன். அதாவது, நீங்கள் உங்களுடைய மார்க்க தலைவரை மட்டும் நேசிக்காதீர்கள், பிற மார்க்க தலைவர்களையும் கண்ணியப்படுத்துங்கள் என்று திருக்குரான் கூறுகின்றது. திருக்குரானில் அல்லாஹ் கூறுகின்றான், அதிகாரம் மூன்று வசனம் எண்பத்தி ஐந்து, நாங்கள் அல்லாஹ்விடத்தும் எங்களுக்கு இறக்கப்பட்டதிலும் மேலும் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் மற்றும் இவருடைய சந்ததிகள் ஆகியோருக்கு இறக்கப்பட்டதிலும் மூசாவுக்கும் ஈசாவுக்கும் ஏனைய எல்லா நபிமார்களுக்கும் அவர்களின் இறைவனிடமிருந்து வழங்கப்பட்டதிலும் நம்பிக்கை கொள்கிறோம். அவர்களுள் எவரையும் மற்றோருக்கு வேறுபட்டவராக கருதுவதில்லை. ஆக இந்த திருக்குரானினுடைய வசனத்தில் சில இறை தூதர்களினுடைய பெயர்கள் கூறப்பட்டிருக்கின்றன. இவர்கள் அல்லாத மற்றவர்கள் என்று எல்லா இறை தூதர்களையும் அல்லாஹ் இங்கு சுட்டிக்காட்டியிருக்கின்றான். இறை தூதர்களை அனுப்பாத எந்த ஒரு சமுதாயமும் இல்லை என்று அல்லாஹ் திருக்குரானில் கூறுகின்றான். ஆக அந்த வகையில் நாம் எல்லா இறை தூதர்கள், அது ஸ்ரீ கிருஷ்ணராக இருக்கட்டும், ஸ்ரீ ராமராக இருக்கட்டும், அல்லது ஜீசஸ் கிறிஸ்டாக இருக்கட்டும், அல்லது கௌதம புத்தராக இருக்கட்டும், அல்லது ப்ராஃபட் முகமதாக இருக்கட்டும், அனைவர்களையும் இவர்கள் இறைவன் புறமிருந்து வந்தவர்கள், இவர்கள் கண்ணியத்திற்குரியவர்கள், இவர்களினுடைய கண்ணியம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதில் மிக உறுதியாக இருக்கின்றது. இன்று உண்மையான இந்த போதனைகளை, இஸ்லாத்தின் அழகிய போதனைகளை அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தினுடைய உலகளாவிய தலைவர் ஹஸ்ரத் மிர்சா மஸ்ரூர் அஹ்மத் ஐயதஹுல்லா அவர்கள் உலகின் பல்வேறு இடங்களுக்கு தன்னுடைய சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு உலகின் பல்வேறு நாடுகளினுடைய வல்லரசு நாடுகளினுடைய பாராளுமன்றங்களில், உதாரணத்திற்கு அமெரிக்க பாராளுமன்றம், பிரிட்டிஷ் பாராளுமன்றம், ஜெர்மனிய இராணுவ தலைமையகம், கனடா பாராளுமன்றம் போன்ற பல்வேறு உயர் மட்டங்களில் அவர்கள் இஸ்லாத்தின் அழகிய போதனைகளை எடுத்து கூறி உலகத்தை அமைதி பூங்காவாக மாற்றுவதற்கு பல்வேறு முயற்சிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி love for all, hatred for none, எல்லோரிடத்தும் அன்பு, எவரிடத்தும் இல்லை வெறுப்பு என்பதே அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தினுடைய மோட்டோவாகும். இந்த தாரக மந்திரத்திற்கு ஏற்ப மக்களிடையே அன்பு நேசத்தை பரப்பிட அது அரும்பாடுபட்டு வருகின்றது. இஸ்லாத்தின் மீது வைக்கப்படக்கூடிய இது போன்ற குற்றச்சாட்டுகள், அதாவது இஸ்லாம் ஓர் தீவிரவாத மார்க்கமாகும், திருக்குரானில் தீவிரவாத போதனைகள் காணப்படுகின்றன, தீவிரவாதத்தை தூண்டுகின்ற போதனைகள் காணப்படுகின்றன என்பது போன்ற இது போன்ற குற்றச்சாட்டுகள் எவ்வித உண்மைத்தன்மையும் அற்றவை என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். இது போன்ற மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வசல்லிம் இன்னக ஹமீதும் மஜீத்.